இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு செட்டிநாடு குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்து வாழைக்காய் வச்சு பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை இப்போ வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு இல்லை அஞ்சு வரமிளகாய் சேர்த்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் அதை வதக்கிட்டு இப்போ இதை ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை ஆறணுன்னு அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு வாழைக்காயை எடுத்து அது குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிய வைங்க. இது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்து அதையும் வதக்கி விட்டுடலாம். இன்றைக்கி இந்த ரெசிப்பியில் நம்ம வந்து தக்காளி சேர்க்காம தான் செய்ய போகிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயிலேருந்து தண்ணி எல்லாத்தையும் நீக்கிட்டு அதை போல் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியோட இன்க்ரீடியன்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் இப்போ சேர்க்க வேண்டாம், இந்த மசாலா பேஸ்ட் மட்டும் இப்போ சேர்த்துட்டு அப்புறமா லாஸ்ட்டில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குருமா வந்து இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தேங்காய் பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். செட்டிநாடு ஸ்டைல் வாழைக்காய் குருமா. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அது வரைக்கும் பாய்.